விஜயா ஒரு கடைஞ்செடுத்த சுயநலவாதி அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா விஜயா ஒன்னா நம்பர் சுயநலவாதி அப்படின்னு சொல்லலாம். அது முத்து விஷயமா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தெரியும் விஜயா வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க முத்துவோட கதை தான். முத்து தன் லைஃப்ல என்ன நடந்தது, ஏன்னா இவ்வளோ நாள் வந்து மீனாவுக்கு அது எதுவுமே தெரியாது. மீனா வந்து இவர் கோவக்காரு, குடிகாரு, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் நினைச்சிருந்தாங்களே தவிர அதற்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது அப்படின்றது இவ்வளோ நாள் அவங்களுக்கு தெரிய வராது. இன்னைக்கு எபிசோடில் மனோஜால அந்த விஷயம் மீனாவுக்கு தெரிய வந்திருக்குது. மீனா ஒவ்வொன்றா முத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ அதுக்கப்புறம் முதல்ல ஆரம்பத்தில் என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடந்த விஷயங்கள். இன்னைக்கு எபிசோடில் விஜயா கிட்ட ஜோசியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பா ஆறு வருஷத்துக்கு அந்த பையன் உங்களை பாத்திரக்கூடாது, நீங்க வேணா அந்த பையனை பார்த்துக்கலாம், பட் அந்த பையன் உங்களை பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டார். அப்படின்றதுனால விஜயா முத்துவுக்கு தெரியாமே போய் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் விஜயா பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது. அந்த நியாயத்தை விஜயா சொல்லுவாங்களா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்பதான் ஜோசியர் இப்படி ஒரு விஷயத்த சொன்னாருன்னு சொல்லி தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அப்போ விஜயாவுக்கு ஏன் அப்படி தோணுச்சு, எதனால வந்து விஜயா இப்படி ஒரு முடிவெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? ஏன்னா விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பசங்களை, அதாவது ரவி மனோஜை விட முத்து தான் என் மேல அதிகமா பாசமா இருப்பான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்றவங்களே முத்துவை கூட இவ்வளவு தூரத்துக்கு பெரிய தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. பட் அது என்ன காரணம் அப்படின்றது கண்டிப்பா இதுக்கப்புறம் தெரிய வரும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. அண்ட் முத்து அந்த பாட்டி வீட்டில தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்றாப்புல. அங்க இருக்கிற சுற்றுப்புறத்தை வந்து ஆரம்பத்தில் அவர் வெறுத்தாலும் போக போக அந்த விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருது. அங்கதான் நம்மளோட வாழ்க்கை எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்குது. முத்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்றாப்புல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறு வருஷம் ஓடி போயிருது. ஆறு வருஷம் கழிச்சு ஜோசியரை போய் விஜயா பாக்குறாங்க. பார்த்து கேட்குறாங்க, என்ன சாமி நீங்க சொன்ன மாதிரி ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போ என்னோட பையனை நான் வீட்டுக்கு கூட்டு வந்துடலாமா அப்படின்ற மாதிரி கேட்க ஜோசியர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, தாராளமாக கூட்டு வந்துடலாம், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்லம்மா, இந்த ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கப்ப நீங்க தாராளமாக கூட்டு வந்துடலாம், இதுக்கப்புறம் அந்த பையனால உங்களுக்கும் உங்களால் அந்த பையனுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியர் சொல்லிட்டாரு. அந்த ஜோசியர் சொன்னதை கேட்டுட்டு நம்ம விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா முத்துவை கூப்பிடுறதுக்காக அங்க போறாங்க. ஏன்னா விஜயாவுக்கு வந்து கண்டிப்பா முத்துவை ரொம்பவே பிடிக்கும், பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது. ஸோ ரொம்பவே பிடிக்கும், அவங்களும் நல்லா பாசமாக தான் இருந்திருக்காங்க. இப்போ பாட்டி வீட்டில் முத்துவை கூப்பிட போகும்போது முத்து வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு. இல்லை நான் உங்க கூட வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கிறாரு. அவர் காரணம் ஒரு நியாயமான காரணம் ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆறு வருஷத்துல நீ என்ன ஒரு தடவை கூட வந்து பார்க்கல, உன் மேல எனக்கு பாசமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க. இல்லப்பா அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருந்தது, அதனாலதான் நான் உன்னை வந்து கூப்பிட வரல, உன்னை பார்க்க வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் முத்து அதை எதையுமே கேட்டுக்க மாட்டேங்கிறாரு. முடியவே முடியாது, நான் பாட்டி வீட்டில் தான் இருப்பேன், இதை தாண்டி நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் வரல அப்படின்ற மாதிரி தீர்க்கமாக சொல்லிட்டாரு. இது விஜயாவுக்கு மேலும் எரிச்சலை ஏற்படுத்துது. என்னடா அது இவன் இவனுக்கு இவ்வளோ தூரம் செய்கிறோம், இவ்வளோ பாசமாக இருக்கும், ஆனால் இவன் வந்து வரமாட்டேங்கிறானே நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அங்கிருந்தே பார்த்தீங்கன்னா அடிச்சு தான் இழுத்துட்டு போறாங்க. ஒழுங்கு மரியாதையா நீ வந்துரு, நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அழிச்சு இழுத்துட்டு போறாங்க. அவருக்கு வந்து பிடிக்கல. பாட்டியும் இருக்கட்டும் இன்னும் கொஞ்ச நாள் வேணா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல அதை கூட அவங்க பொருட்படுத்தாமல் கூட்டிட்டு போகிறாங்க. இல்லைம்மா இருக்கட்டும், கொஞ்ச நாள் இருந்தானா அதுவே பழகிரும், இங்கே எப்படி வரமாட்டேன்னு சொன்னா அப்புறம் கொஞ்ச நாள் இருந்தான்ல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டு போறாரு. முத்துவுக்கு இங்கே சுத்தமாக செட் ஆகலை. அண்ட் ஊருக்கு போய், அதாவது விஜயாவோட வீட்டில் போய் சுத்தமாகவே அவருக்கு எதுவுமே பிடிக்கல. மனோஜ் வந்து ஒவ்வொரு விஷயங்களா இரிட்டேட் பண்ணுற விஷயங்களா இருக்கட்டும், அண்ட் அங்கே சுற்றி இருக்கிறவங்க நடந்துக்கிற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. என்னடா இது இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே வந்து ஒரு கூண்டு கிளி, இது வந்து ஒரு கூண்டு கிளி மாதிரி இருக்காரு இப்போ. ஆனால் அங்கே கிராமத்தில் ஒரு பறவை, சுதந்திர பறவையாக இருந்த முத்துவுக்கு இந்த இடம் சுத்தமாகவே பிடிக்கல. அண்ட் அதனால என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தையும் ஒரு கோவப்படுறாரு, சாப்பாடு விஷயத்துல கோவப்படுறாரு, மனோஜ் ஏதாவது பண்ணா கோவப்படுறாரு. ஸோ எல்லாமே கோவப்பட கோவப்பட அதையும் மனோஜ் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறான். ஏன்னா மனோஜ் சாப்டர் இருக்குது, அதுக்கு தனியாக வருவோம். ஸோ முத்து என்ன பண்றாரு அப்படின்னா இந்த கோவத்தினாலே விஜயா வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் என்ன இப்படி கோவப்படுறான், அது போக யாராவது வந்தாங்க அப்படின்னா உனக்கு யார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்டா மனோஜ் வந்து எனக்கு எங்க அம்மா தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா எனக்கு எங்க பாட்டி தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது விஜயாவுக்கு மேலும் வந்து ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. என்னடா அது இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்மளை வந்து சொல்ல மாட்டேங்கிறானே, ஆறு வருஷம் கூட இல்லை எப்படி சொல்லுவாரு, கூட இருந்தா சொல்லுவாரு, ஸோ கூட இல்லை அப்படின்றப்ப சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து முத்துவோட மனசுல இடம் பிடிக்க பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் முத்துக்கிட்ட கேட்கணும் உனக்கு யாரா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கே இவங்க தயாரா இல்லை. தயாரா இல்லாமல் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இவன் என்ன பிடிக்காதுன்னு சொல்லிட்டான், இவன் என்ன என்ன பிடிக்காதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தையே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கட்ட வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முத்து அங்கே இருக்கிறத சுத்தமாக இவங்க இவங்களுக்கே வெறுத்துருச்சு. என்னடா இது, இவன் வந்து அவங்க பாட்டி தான் பிடிக்கும்னு சொல்றான், இவனை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் விஜயா என்ன பண்ண போறாங்க. இன்னைக்கு எபிசோடு வரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து பாட்டிக்கு ஃபோன் பண்றாரு. பாட்டிக்கு ஃபோன் பண்ணி, பாட்டி எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்க பாட்டி, எனக்கு வந்து நீங்கள் என்ன தயவு செஞ்சு என்னை கூட்டு போயிருங்க, இல்லைன்னா நானே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ஆரம்பத்தில் இங்கே வரும்போது அப்படி தானப்பா இருந்த, இந்த இடம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ இந்த இடம் உனக்கு செட் ஆயிருச்சுலப்பா, ஸோ அதே மாதிரி தான் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அந்த இடம் உனக்கு கண்டிப்பாக பிடிக்கும், செட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி பாட்டியும் சொல்ல, பாட்டி சொல்ற விஷயத்த கேட்குற நிலைமையிலே அவர் இல்லை. ஏன்னா அவருக்கும் சில ஆசை பாசங்கள் கனவுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கனவுகள் அவரை மேலும் வந்து காயப்படுத்துது. என்னடா இது இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, நமக்கு வந்து ஒரு தேவையில்லாத பிரச்சனை, நமக்கு ஒரு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர் இன்னும் கோவப்படுறாரு. ஸோ அதுக்கப்புறம் முத்து நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயமா மனோஜ் வந்து ஏற்றி விட ஆரம்பிச்சிட்டான் அவங்க அம்மா கிட்ட. அம்மா இவங்க இருக்க வேணாமா, எனக்கு பயமா இருக்குது, என்னை அடிச்சு கொன்னுருவான்னு நினைக்கிறேம்மா, என்னை கொல்லணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாமா, இவன் பண்ற விஷயம் எனக்கு எதுவுமே பிடிக்கலமா, தயவு செஞ்சு என்னை எப்படியாவது இந்த ஏதாவது பண்ணிருமா, இவனை எங்கேயாவது பாட்டி வீட்டிலே போய் மறுபடியும் விட்டுருமா, இவன் இருந்தா அப்படின்னா நான் உயிரோட இருக்க மாட்டேமா, எனக்கு பயமா இருக்குமா, எனக்கு பயமா இருக்குமா அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்ல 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 விஜயாவுக்கு வந்து அப்படியே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை மனோஜ் சொல்ற மாதிரி மனோஜ் ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லி அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உடனே அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமும் இவன் நீங்க விட்டோம் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு வந்து ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எங்க வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அவன் இந்த மாதிரி நிறையா சேட்டைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை நாங்கள் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா அவன் ஒழுக்கமாக வளரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தாதான் ஒழுக்கமாக வளர முடியும். இல்லை அப்படின்னா அவன் லைஃப்பில் ஒழுக்கம் அப்படின்ற விஷயம்னா என்னன்னே தெரியாமல் போயிடும். தயவு செஞ்சு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், இவனை அந்த பள்ளிக்கூடத்தில் வச்சு வளர வைக்கிறதுக்கு என்ன விசேஷம் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விஜயா ஃபோன் பண்ணி அவங்கள வர வைக்கிறாங்க. ஸோ அவங்கள வரைக்கும் போதே பாட்டியும் வந்துட்டாங்க முத்துவை பார்க்கறதுக்காக. ஏன்னா பாட்டிகிட்ட வந்து முத்து பேசியிருந்தார் இல்லையா, நான் உன்னை பார்க்கணும் பாட்டி அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டாங்க. விஜயாவும் அந்நேரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்களும் வந்து நிற்கிறாங்க. முத்து வந்து நான் போகவே மாட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து கெஞ்சுறாரு, அண்ணாமலை கெஞ்சுறாரு, பாட்டியை அனுப்பிடாத விஜயா அப்படின்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சுறாங்க. ஆனால் எதையுமே விஜயா கேட்காம இவனை பிடிச்சிட்டு போங்க சார், இவன் இங்கே இருந்தானா எங்கள் உயிருக்கே ஆபத்து மாதிரி தெரியுது, இவன் நிறையா வந்து திருந்த வேண்டியது இருக்கு, இவன் வந்து கத்தி எடுக்கிறான், அதை எடுக்கிறான், இதை எடுக்கிறான், ஸோ இவன் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த முத்துவை பாவம் ஒரு அப்பாவி பையனை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிட்டாங்க. இதுதான் அவரோட லைஃப்ல நடந்த மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது கிடையாது. ஆனால் இப்போ அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஒரு சுதந்திர பறவையை கூண்டுக்குள்ள அடைச்சது மட்டும் இல்லாமல் இப்போ அவரை ரொம்ப அதிகமாக காயப்படுத்துற மாதிரி அவரை ஜெயிலுக்கு அனுப்பாத குறைய அனுப்பிட்டாங்க. இதுதாங்க முத்துவை ரொம்பவே வேதனைப்படுத்திருக்கும். முத்துவை நோகடிச்ச விஷயமா இருந்தால் அது இதுவாக தான் இருக்கும். ஏன்னா முத்து அப்படி எதுக்குமே வந்து அசர்றாலே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட முத்துவையே விஜயா வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணி ரொம்ப ஒரு என்ன சொல்ல ஒரு கில்ட்டியான ஃபீலுக்கு வந்து நம்ம முத்துவை தள்ளி விட்டாங்க. முத்து இதுக்கப்புறம் என்ன செய்யறதுனே தெரியாம மனசு உடஞ்சு போயிட்டார். என்னடா இது, நம்ம அப்படி என்னடா தப்பு பண்ணோம், நம்ம இந்த ஊருக்கு வந்தது தப்பா, நம்ம அப்படி என்ன பாவம் பண்ணோம், நம்ம இந்த ஊருக்கு வந்தது பாவமா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து அப்படியே சுக்கு நூறா நொறுங்கிட்டாரு. அவருக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, நம்ம தெரியாம இந்த ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவரும் நொந்து போறாரு. ஸோ இதுதாங்க அவரோட லைஃப்ல நடந்த மிகப்பெரிய பிளாஷ்பேக் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட அவர் வந்து யோசிக்கலை, இப்படியெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கலை. ஆனால் விஜயா பண்ண விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம முத்துவுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் தான். இந்த துரோகத்துக்கான பதிலை தான் அவங்க இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமும் இந்த துரோகத்துக்கான விஷயங்கள், இந்த துரோகத்துக்கான தண்டனை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இவங்க வந்து சாதாரண விஷயங்கள் பண்ணலை, இவங்க பண்ணது உண்மையிலே கேவலமானதுலையும் கேவலம், உச்சக்கட்ட கேவலமான விஷயம் இவங்க பண்ணது. இவங்க பண்ண விஷயத்துக்கு இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் தண்டனை கிடைக்கும். இன்னைக்கு வேணா விஜயா வந்து தப்பிக்கிற மாதிரி இருக்கலாம், அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, அப்படியே லைட்டாக தப்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி தப்பிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் உண்மை அது கிடையாது. என்னைக்காவது அவங்க சிக்கும் போது வசமாக சிக்குவாங்க. அவங்களால தப்பிக்க முடியணும், தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராத அளவுக்கு அவங்க சிக்குவாங்க. அது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த அசிங்கமெல்லாம் விஜயாவுக்கு தேவைதான். விஜயா பண்ற தப்புகளுக்கு அவங்களுக்கு அசிங்கம் கிடைச்சுதான் ஆகணும் அப்படின்றது நம்மளோட கருத்து. ஏன்னா அவங்க வந்து ஒரு மனுஷியே கிடையாதுங்க. ஸோ நாளைக்கு எபிசோட் நடக்க போற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் விஜயா பண்ண தப்பு, விஜயா பண்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களுக்கு நடக்க போற தண்டனைகள் அண்ட் எப்படி அவங்க வந்து இதுக்கப்புறம் நடந்துக்க போறாங்க, இதுக்கப்புறம் அவங்க பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் கதை. Thank you for வாட்சிங். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
விஜயா என்னும் விஷப்பாம்பு நம்ம முத்துவோட வாழ்க்கையில விளையாண்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ முத்துவோட கனவுகளை சிதைச்சதா இருக்கட்டும், முத்துவோட கனவுகளை அழிச்சதா இருக்கட்டும், இதில் விஜயாவோட முக்கியமான பங்கு, முக்கியமான ரோல் இருக்குது. பயங்கரமாக வேலை பார்த்துருக்காங்க. நம்ம முத்துவோட வாழ்க்கையை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வேலை பார்த்துருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக மனோஜ் ரோல்லாம் பெரிய ரோல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் போய் அவங்க அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், அண்ட் முத்து இருந்த வீட்டில் இருந்தால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஐயோ முத்து என்னை ஏதாவது செஞ்சிருவானோ, முத்து நினச்சா எனக்கு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம தலைவர் மனோஜ் பார்த்த வேலை தான். ஆரம்பத்துலேருந்தே அந்த ஆள் செல்ஃபிஷாக தாங்க இருந்திருக்கான். அவன் மனோஜை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ஃபிஷ் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவன் ஆரம்பத்துலேருந்து இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே அவன் செல்ஃபிஷாக தான் இருந்திருக்கான். ஏன்னா அவனோட நோக்கமெல்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் நல்லா இருக்கணும், இவனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இவன் சந்தோஷமா இருக்கணும், இப்படி தான் இவனோட நோக்கங்கள் இருந்திருக்கே தவிர்த்து ஒரு நாள் கூட அண்ணன் பாவம், சாரி தம்பி பாவம், தம்பி நல்லா இருக்கணும், தம்பியை நம்ம தான் பார்த்துக்கிறணும், நம்ம தான் அண்ணன், நம்ம தான் வழி நடத்தி போகணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த விஜயாவோட பாசமும் அவனுக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஸோ அதுக்காக எந்த எல்லைக்கும் போவான், என்ன வேணா பண்ணுவான், நான் என்ன வேணா பண்ணுவேன், எனக்கு வந்து எங்கள் அம்மாவோட பாசம் எனக்கு முழுக்க முழுக்க வேணும், அதுக்கு என்னால் என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் களத்தில் நின்று, ஏன்னா அன்னைக்கு ஆரம்பிச்சவன் இன்னைக்கு வரைக்கும் வந்து முத்துவுக்கு எதிரியாக தாங்க இருக்கான். முத்துவும் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாரு, பட் இவனை வந்து பீட் பண்ண முடியல முத்துவால. இவன் பண்ற விஷயங்களை வந்து யார்கிட்டையும் வெளியே கூட சொல்ல முடியல. ஏன்னா இவன் வந்து மனுஷனே கிடையாது இல்லையா. இவன் தான் கொஞ்சமாவது மனுஷனா இருந்தா திருந்துவான், இல்லை அப்படின்னா வருந்துவான், நம்ம தப்பு பண்றோம், நம்ம தம்பியை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை எந்த கேட்டகரியிலையுமே சேர்க்க முடியாது ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ இங்கே நம்ம விஜயாக்கு வரும் ஜோசிகார். ஜோசிகார் சொன்னார் அப்படின்னா ஃபோனில் கூடயா பேசக்கூடாது, ஜோசிகார் தான் நேரில் பார்க்கக்கூடாதுன்ட்டார். ஃபோனில் கூட மனோஜ் சொன்னான்றதுக்காக ஃபோன்லேயே பேச மாட்டாங்கங்க. மனோஜ் வந்து இவன்கிட்ட நீங்கள் பேசாதீங்க, இவன் கூட நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல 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 அது அவங்க மண்டையில் ஏறி நம்ம முத்துக்கிட்ட ஃபோனில் கூட பேச மாட்டாங்க. அவன் வந்து தடுப்பான், ஒவ்வொரு விஷயமா தடுப்பான். ஆரம்பத்தில் எப்படி தடுப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவை பார்க்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி விஜயா கிளம்பும்போது, இன்னைக்கு நான் ஸ்கூலில் ப்ரைஸ் வாங்குறேன், நீ அங்கே வா, நீ வந்தால் தான் நான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி முத்துவை பார்க்க விடாமல் செஞ்சுருவான். அண்ட் அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட ஃபோன் பேசும்போது அப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ புல்லு முழுசாக படிச்சுட்டேன், இந்த சாப்டர் நாளைக்கு எக்ஸாம், நீ என்ன பண்ணுற, நான் சொல்கிறத கேளு, நீ முத்துக்கிட்ட பேசாத, என்கிட்ட வந்து கேளு, கொஸ்டின் கேளு, நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்பயே என்ன பண்ணிடுவான் அப்படின்னா விஜயா வந்து முத்து கூட சேர விடாம ஆக்கிறான். ஸோ இதில் முக்கியமான ரோல் அவனும் நிறையா பண்ணியிருக்கான். இதில் நம்ம தேடுற ஒரு கேரக்டர் என்னன்னா ரவி தாங்க. ரவியை வந்து சொல்லுவாங்க குழந்தை தூங்குது, குழந்தை அங்கே இருக்குது, குழந்தை இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பட் ரவியை வந்து காட்டவே இல்லை. ஸோ ரவி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. மேபி நாளைக்கு எபிசோட் லைட்டாக ரவியை பற்றின ரெண்டு விஷயங்களை சொன்னாங்கன்னா நம்ம கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு ஃப்ளாஷ்பேக் கதை எதை நோக்கி போய்கிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷ் விஷயமா அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருந்துச்சு. கிறிஷுக்கு வந்து நான் ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் கிறிஷ் அடித்தான் இல்லையா, அந்த பையனோட அப்பா வந்து சொல்லியிருந்தார். ஸோ அவர் வந்து ஏதோ டெஸ்ட் வைப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தா கிட்டத்தட்ட மூணு நாளாக நம்ம முத்துவோட கதை போய்கிட்டு இருக்குது. பட் நல்லா இருந்தது. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அந்த ட்விஸ்ட் இருந்துக்கிட்டே இருந்தது. முத்து எதுக்கு வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனார், அண்ட் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனார் அப்படின்றத விட பாட்டி வீட்டு எதுக்கு போனார் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருந்தது. இன்னைக்கு எபிசோடில் சரி, நாளைக்கு எபிசோடில் சரி, மொத்தமாக அந்த கேள்விக்கான விடை கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த இதை வந்து ட்விஸ்ட்னு வைக்க முடியாது. இதை தாண்டி அடுத்த விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இதை தான் இவங்க ட்விஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ஒரு ட்விஸ்ட்டு, பெரிய ட்விஸ்ட் இருக்குது. நம்மளும் எதிர்பார்த்தோம் ஏதோ பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காங்கப்பா, கண்டிப்பாக சீரியல் வந்து அப்படியே ஹை பீக்குக்கு போக போகுது அந்த ட்விஸ்ட்டை பார்த்தோன்னே அப்படின்னு சொல்லி நம்மளை எதிர்பார்த்து கொண்டு. ஆனால் நினச்ச மாதிரி ட்விஸ்ட்டு ஒன்றும் அமையலை. ஸோ ட்விஸ்ட்டு வந்து கொஞ்சம் சுமாராக தான், இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். பட் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக எல்லாத்துக்கும் முன்னாடி மனோஜ் தான் இருந்தான் அப்படின்றத காட்டுற மாதிரி தான் இருந்தது. மற்றபடி நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ மீனாவுக்கு வருவோம். மீனா இவ்வளோ நாள் வரைக்கும் முத்துவை ஒரு கேரக்டராக தான் பார்த்துருந்தாங்க. பட் இப்போ முத்துவோட லைஃபுக்கு பின்னாடி எவ்வளோ வலிகள் இருக்குது. ஏன்னா இவர் வந்து ஏன் இவ்வளோ கோவக்காரன் ஆனார், இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டு இருந்தது. ஏன் முத்து வந்து இவ்வளோ கோவக்காரன் ஆனார், ஆரம்பத்துலேருந்தே சாதுவாக இருந்த முத்து எங்கே இவ்வளோ பெரிய கோவக்காரன் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்ற எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கான விடை இப்போ மீனாக்கு கிடச்சிருச்சு. இந்த ஒரு கொஸ்டினுக்கு தாங்க மீனா ஆன்சர் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் எல்லா விஷயத்திலும் நல்லவராக இருக்கிற மனுஷன் எதுக்காக இந்த மனுஷனுக்கு இவ்வளோ கோபம் வருது, இவ்வளோ கோபப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்த மீனாவுக்கு இப்போ அதுக்கான பதில் கிடைச்சிருச்சு. இவர் ஏன் கோவப்படுறாரு, இவர் யார் கோவப்படுத்துறா, இது எல்லாத்துக்கான காரணங்கள் என்ன, எங்கேருந்து இந்த கோபம் ஆரம்பிச்சது, இப்போ எங்கே வந்து நிற்குது அப்படின்றதுக்கான எல்லா விஷயமும் இப்போ நம்ம மீனாக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ மீனா இதுக்கப்புறம் முத்துவை எப்படி அவங்க கண்ட்ரோலில் கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போய் முத்துவுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அதை கண்டிப்பாக செஞ்சு மீண்டும் ஒரு நல்ல மனுஷனாக மாற்றுவாங்க. இப்போ வரைக்கும் நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு சொல்லிட முடியாது. முத்து வந்து கெட்டவரா அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ முத்து ஒரு சூப்பரான கேரக்டர். பட் அவரோட கோபம் தான் பல இடங்கள்ல அவரை வந்து ஒரு வில்லன் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து சித்தரிக்கும். ஸோ இவன் ஒரு வில்லங்க, இவன் வந்து இப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அவரோட வந்து கோபம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஜட்ஜ் பண்ணும், இவர் தான் இப்படி ஆள் அப்படி ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் இப்போ நம்ம மீனா மாற்ற போகிறாங்க. அந்த விஷயம் தான் இதுக்கப்புறம் மீனா பண்ண போகிற முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா மீனா குடிகாரனாக இருந்த முத்துவை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடிக்கிறதே விட்டுட்டார், கிட்டத்தட்ட விட்டுட்டார் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா பண்ணி பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அழகாக ஒரு நல்ல மனுஷனாக மாற்றிடுவாங்க. முத்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அண்ணாமலை ஆசைப்பட்டாரும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முத்துவை மாத்துறது தான் இப்போ மீனாவோட ஒரே நோக்கமாக இருக்குது. ஏன்னா தெரியும் முத்துவுக்கு, ஸோ முத்துவுக்கும் சரி அண்ணாமலைக்கும் நல்லாவே தெரியும் கண்டிப்பாக மீனா இவரை மாற்றிடுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சம்பவம் மட்டும் நடந்தால் விஜயாவுக்கு ஒரு செருப்படியாக இருக்கும். இப்போ முத்து மட்டும் ஒரு நல்ல வேலைக்கு போகணுங்க. இப்போ டிரைவராக இருக்காரு, டிரைவர் நல்ல வேலை இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஸோ டிரைவரும் நல்ல வேலை தான். பட் மனோஜ் இருக்கான் இல்லையா, அவனை பீட் பண்ணுற அளவுக்கு அப்படி ஒரு வேலைக்கு மட்டும் போயிட்டாரு, அவனை விட ஒரு படி வந்து மேலே வந்துட்டார் அப்படின்னா போதுங்க, அவ்வளோதான், விஜயா அப்படியே செத்துருவாங்க. என்னடா அது, நம்ம இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு அந்த ஸ்கூலில் படித்து இந்த ஸ்கூலில் படித்து இவனை வந்து உருகி உருகி வளர்த்தா ஆனால் இவன் வந்து அப்படியே அசால்ட்டாக வந்து முடிச்சு விட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு ஒட்டு மொத்தமாக அவங்களோட மனசே விட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு விஜயாவோட கண்டிஷன் இருக்கும். ஏன்னா விஜயா வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும், எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கிடையாது. இனிமே இவங்களுக்கு நடக்க போகிறது எல்லாமே கெடுதலான விஷயங்கள். அண்ட் கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்ம மீனா கன்சீவ் ஆக போகிறாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, முத்து தான் முதல்ல அப்பாவாகணும், சாரி மனோஜ் தான் முதல்ல அப்பாவாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. சீக்கிரமே நம்ம மீனா அம்மாவாக போகிறாங்க. அதுலேயும் முத்துவோட இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் தான் மீனா அப்படி ஒரு முடிவெடுத்தாங்க, நம்ம சீக்கிரமே ஒரு அம்மாவாகணும். ஏன்னா அப்போ தான் வந்து முத்துவோட மனசு வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆகும். அவர் வந்து குழந்தை, ஆல்ரெடி குழந்தை தான். அண்ட் இதுக்கப்புறம் ஒரு குழந்தை வந்ததா அவரோட கோபம் எல்லாம் பறந்து போயிடும், ஒரு நல்ல மனுஷனாக மாறிடுவார் அப்படின்னு சொல்லி மீனா நினச்சி அவங்க இதுக்கப்புறம் அம்மாவாகிறதுக்காக முயற்சி பண்ண போகிறாங்க. சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணிக்கு ஏமாற்றம் தான். ரோஹிணி இதுக்கப்புறம் அம்மாவாகிறது அப்படிங்கும்போது யோசிக்க வேண்டிய விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். பட் மீனா இதுக்கப்புறம் அம்மாவாகிறது கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம். முக்கியமாக அண்ணாமலையாக இருக்கட்டும் அண்ட் பாட்டியாக இருக்கட்டும் எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே சீக்கிரம் நடக்க போகுது. ரோஹிணி மேலே இதுக்கும் வந்து விஜயா தான் கோவப்படுவாங்க, நீ என்ன தான் செய்கிற, அப்போ பார் உடனே அம்மாவாயிட்டா அப்படின்னு சொல்லி. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பிடிச்சி மீனா பாரு அப்படின்னு சொல்லி அதுக்கும் கத்த தான் போகிறாங்க. அதுக்கும் ரோஹிணி வசம் வாங்க தான் போகிறாங்க. பாவம் வசம் வாங்குறதுக்குன்னே அளவெடுத்த ஒரு ஜென்மம் அப்படின்னு சொல்லலாம். எதுக்கெடுத்தாலும் வசவு, என்ன பண்ணாலும் வசவு, சும்மா இருந்தாலும் வசவு. அவங்க அந்த பக்கம் ரெண்டு பக்கம் சும்மா போகிறாங்களா, ரெண்டு வசம் வச்சுட்டு தான் போவாங்க. ஸோ அவளை வந்து சும்மா இருக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு வசம் வச்சுட்டு தான் போவாங்க. எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் மாப்பு தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமும் அதே விஷயந்தான் நடக்க போகுது. ரோஹிணி பண்ண தப்புக்கெல்லாம் தண்டனை கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பட் அதுதான் கொஞ்சம் டிலே ஆகுது, அதுதான் நமக்கு வேதனையாக இருக்குது. நம்ம என்ன ஒரு விஷயம் வந்து சீக்கிரமாக நடக்கணும், சீக்கிரமாக ரோஹிணிக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே போகுது. பட் இருந்தாலும் அது ரொம்ப டிலே ஆகாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சீக்கிரமே இது எல்லாத்துக்குமான ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இவங்க வந்து எப்படா சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருக்குது. உங்களுக்கும் நிறையா இருக்கும், எனக்கு நிறையா இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நம்ம அந்த ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படா நம்ம இந்த விஷயம் நடக்கும், எப்படா இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயம் சீக்கிரமே நடக்க போகுது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட அல்டிமேட்டாக எபிசோட் போகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோமோ அதை விட இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்க போகுது. இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்த விஷயங்கள் வேறு, அண்ட் இதுக்கப்புறம் இருந்த விஷயங்கள் அப்படின்றது வேறு. ஒட்டுமொத்தமாக நம்ம விஜயாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு நம்ம அண்ணாமலையாக இருக்கட்டும் மற்ற எல்லாரும் சேர்ந்து வைக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜயா என்ன செஞ்சாலும் சரி யாருமே அவங்கள மதிக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக அவங்கள வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்பவே கேவலமான விஷயமா இருக்குது. அவங்க பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அவங்க பண்ணுற சேட்டைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி, விஜயாவாக இருக்கட்டும், நம்ம அண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா முத்து பக்கம் நிற்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரோகிணிக்கு ஒரு சரியான ஆப்பு இதுக்கப்புறம் நடக்க போகுது. ஏன்னா ரோகிணி பார்த்தீங்கன்னா அவங்க அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்குமே தெரியாமல் அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்பவே கொடூரமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா ரோகிணி பற்றின உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். சரி, அது வெளிச்சத்துக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் பல முக்கியமான விஷயங்கள் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இருக்கிறது ஹைலைட்டான விஷயம். அது என்ன அப்படின்னு தானே எதிர்பார்க்குறீங்க? ஆமாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு சஸ்பென்ஸ், பெரிய சஸ்பென்ஸ் ஒன்று இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரமே ரினிவல் ஆக போகுது. அது என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போது நம்ம ரோஹிணிக்கு கிடச்சிருக்கிறது ஒரு பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் அவங்களுக்கு தேவையான ஒரு தண்டனை தான் கிடைக்க போகுது. அதுவும் சீக்கிரமே கிடச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். அண்ட் இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி எல்லாமே அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் நடக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் அவங்களுக்கு பாசிட்டிவாக நடந்துக்கிட்டு இருந்தது. அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அந்த பாசிட்டிவாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே நடக்க போகிறது எல்லாமே நெகட்டிவ் தான். இதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயத்த நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்தளவுக்கு அவங்களோட லைஃப் ஒட்டு மொத்தமாக மாறப்போகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம முத்தாக தான் இருப்பார். ஏன்னா முத்து வந்து ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிச்சி வராரு. ரோகிணி பற்றின விஷயங்கள் ஒன் பின் ஒன்றா வந்து அவர் கண்டுபிடிச்சிக்கிட்டே வராரு. அப்படிங்கும்போது ரோகிணிக்கு வந்து அது டேஞ்சர் தான். ரோகிணி இப்போதைக்கு வந்து நம்மளை யாரும் கண்டுபிடிக்க நம்மளை யா கண்டுபிடிக்க யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ரோகிணி பற்றின விஷயங்கள் எல்லாமே ஒன்றின் பின் ஒன்றா வெளிச்சத்துக்கு வருது. அதுதான் இதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு ட்ராபேக், பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்த அடி வேற, அண்ட் இதுக்கப்புறம் இருக்க போகிற அடி வேற. இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்த அடி அப்படின்றது வே அவங்க வந்து பண்ண தப்புக்கான இருந்த அடி. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. அவங்க சும்மாவே அவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலுமே, ஒரு விஷயம் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா இனி அடுத்தடுத்து அவங்களுக்கான நெகட்டிவிட்டி எல்லா விஷயமும் வெளியே வரதான் செய்யும். ஸோ அதுலேருந்து அவங்க தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவங்க இதுக்கப்புறம் வந்து சிக்கி சின்னாபின்னமாக போகிறது உறுதி. அதனால் ரோகிணிக்கு இப்போ இருக்கிற ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னா முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்லி சரண்டர் ஆகுறது. ஏன்னா முத்து மீனா பொறுத்த வரைக்கும் இவங்க போய் உண்மையை சொன்னால் அவங்க கண்டிப்பாக வந்து ஹெல்ப் தான் பண்ணுவாங்க. இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, என்னை வந்து முத்து மீனா தான் எல்லா விஷயத்துலையும் மாட்டி விட்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. பட் அவங்க பண்ண தப்பை மட்டும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம இப்படி தப்பு பண்ணியிருக்கோம், அதை வந்து அவங்க வீட்டில் போய் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் அவங்க ஒரு பெரிய தண்டனை அனுபவிக்கணும், அனுபவிச்சே ஆகணும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் வீடியோ எப்போ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you.